இரண்டாவது கேள்வியாக என்ன கேட்கிறாங்கன்னா, பள்ளிவாசலில் ஜனாசா தொழுகை நடத்தலாமா, இது சுன்னத்தா அல்லது தடை செய்யப்பட்டதா என்று மற்றும் ஒரு சகோதரர் கொழும்பிலிருந்து ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது பள்ளிவாசல்களில் பள்ளிவாசலுக்குள்ளே மஸ்ஜிதுக்குள்ளேயே ஜனாசா தொழுகை நடத்தலாமா என்பதுதான் கேள்வி. பொதுவாக இந்த ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் பெரும்பாலும் இலங்கையில் கொழும்புல இன்னும் பல பகுதிகளில் பள்ளிவாசல்களில் தான் ஜனாசா தொழுகையை நடத்துகிறாங்க. ஒரு சில ஜனாசா தொழுகை நடத்தும் இடமாக மையவாடியிலே தனியாக ஒரு திடல் ஒன்றை வச்சு அதுக்கு சில தடுப்புகளை வச்சு மையவாடியில் தொழுகிற மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் எது நடைமுறையாக இருந்தது? பள்ளிவாசல்ல ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டதா, அல்லது ஒரு திடலிலே தான் ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டதா, அல்லது இரண்டிலும் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறதா என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் ஜனாசா தொழுகை நடத்தி இருக்கிறார்களா என்ற கேள்வியை தேடி பார்க்கின்ற நேரத்தில் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு நேரடி ஹதீஸ் ஆதாரம் இருப்பதை பார்க்கிறோம். எப்படி ஹதீஸ் வருதுன்னா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. என்ன நடக்குது? லம்மா தூஃபிய சஅத் இப்னு அபி வக்காஸின், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான நேரத்தில் அர்சல அஸ்வாஜுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஐ யமுர்ரு பி ஜனாஸத்திஹி ஃபில் மஸ்ஜிதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில மனைவிமார்கள் கட்டளையிடுறாங்க சஹாபாக்களுக்கு, சஅத் இப்னு அபி வக்காஸுடைய ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொண்டு வாருங்கள். ஃபயுஸல்லீன அலைஹி, அவர்கள் அந்த ஜனாசாவுக்காக வேண்டி தொழுகை நடத்த வேண்டும் என்று பள்ளிவாசலுக்கு கொண்டு வருமாறு சொல்கிறார்கள். ஃபஃபாலு, சஹாபாக்களும் அப்படியே கொண்டு வந்தார்கள். வ உகிஃப பிஹி ஹலா ஹுஜ்ரஹின்ன, நபித்தோழியர்கள் உம்மாத்துல் மூமினின்கள் ரசூலோட மனைவிமார்களுடைய அறைகளுக்கு முன்னாடி அந்த ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. பள்ளிவாசல் பக்கத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுடைய அறைக்கு முன்னாடி பள்ளிவாசல்ல ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. யுசல்லீன அலைஹி, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவுக்கு தொழுகை நடத்துறாங்க. நபித்தோழியர்களாக உம்மாத்துல் மூமினின்களாக இருந்த அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உட்பட பல உம்மாத்துல் மூமின்கள் சேர்ந்து பிரத்யேகமாக சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பள்ளிவாசல்லே ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. உஹ்ரிஜ பிஹி மின் பாபில் ஜனாஇதி ஜனாஇசி அல்லதி கான இலல் மக்காயிதி, பிறகு தொழுகை நடத்திய பிறகு மக்காயித் என்று சொல்லக்கூடிய ஜனாசா தொழுகைகள் வைக்கப்படுகின்ற அந்த இடத்திற்கு அவருடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது.
ஃபபலக உன்ன அன்னன்னாச ஆபூ தாலிக, ஆனா இப்படி பள்ளிவாசல்ல ஜனாசா தொழுகை நடத்தியது தவறு என்று சஹாபாக்கள் மத்தியிலே ஒரு விமர்சனம் செல்வதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எட்டுகிறது. வக்காலு மா கானத்தில் ஜனாயிசு யுதுஹலு பிஹல் மஸ்ஜித, சஹாபாக்கள் என்ன பேசிக் கொண்டாங்களாம், ஒரு ஜனாசாவை பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு போறது நல்லம் இல்லையே, அது தகுந்த ஒரு காரியம் இல்லையே என்று சொன்ன உடனே ஃபபலக தாலிக ஆயிஷத்த, இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு எத்தி வைக்கப்படுகிறது. ஃபகாலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மா அஸ்ரஅன் நாஸ இலா ஐ யஈபு மாலா இல்ம லஹும் பிஹி, மக்கள் என்ன அவங்களுக்கு அறிவில்லாத விஷயத்துல விமர்சனங்களை சொல்வதற்கு முன்வைத்து விட்டார்கள். ஆபு அலைனா, நம்மீதே விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். ஐ யமுர்ர பி ஜனாசத்தின் ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுக்கு ஒரு ஜனாசாவை கொண்டு வருவது சம்பந்தமாக நமக்கே விமர்சனம் செய்து விட்டார்கள். வமா சல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அலா சுஹைல் இப்னு பைலா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைல் இப்னு பைலா என்ற நபித்தோழருக்கு இல்லா ஃபீ ஜௌஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதில் ஒரு பகுதியிலிருந்து தான், நடுப்பகுதியிலிருந்து தான் தொழுகை நடத்தினார்கள் என்பது இந்த மக்களுக்கு தெரியாதா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டதா இந்த செய்தியில வருது. அப்ப இதுல சாதிபுனு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து தொழுகை நடத்த வேண்டும் என்று நபி தோழியர்கள் கேட்கிறார்கள். குறிப்பாக உம்மாத்துல் மூமினின்கள் கேட்கிறார்கள். இன்னும் குறிப்பாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் மத்தியில என்ன சர்ச்சை வருது? இது புதிய பழக்கம் மாதிரி, ஒரு ரசூலோட காலத்துல நடைமுறையில இல்லாத ஒன்று மாதிரி ஒரு தோற்றம் வருது. அப்ப அதுல இருந்து ரெண்டு விஷயம் விளங்குது. ஒண்ணு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்க, சஹலிப்னுல் பைலாவுடைய ஜனாசாவை ரசூலா பள்ளியில தான் தொழுவிச்சாங்க, அது மக்களுக்கு வந்து தெரியாம போற அளவுக்கு மக்கள் மறந்துட்டாங்க, மக்கள் சுன்னால வந்து தெளிவில்லாத நிலையில இருக்கிறாங்க என்று சொல்வதிலிருந்து பள்ளிவாசல்ல ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு ஜனாசா தொழுகையை நடத்தி இருக்கிறாங்கன்றது விளங்குது. ரெண்டாவது என்ன விளங்குது, சஹாபாக்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு வளமையான ஒரு விஷயமாக பள்ளிவாசல்களுக்குள்ளே தொடர்ச்சியாக ஜனாசா தொழுகைகள் நடத்தப்படவில்லை. அந்த மகாயித் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக பிரத்யேகமாக ஒரு இடம் அமைந்திருந்தது என்பதும் இதே செய்தியிலிருந்து விளங்குது. அப்ப பள்ளிவாசல்களுக்குள்ளேயே ஜனாசா தொழுகையும் நடத்தலாம், பள்ளிவாசலுக்கு வெளியே பள்ளிவாசல் வளாகத்துல ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக வேண்டி மையவாடியில் ஒரு பகுதியை ஒதுக்கி தடுப்புகளை ஏற்படுத்தி கொண்டு கபரை முன்னோக்கி தொழாதவாறு தடுப்புகளை அமைத்து கொண்டு அதற்கென்று பிரத்யேகமாக ஒரு முசல்லாவை ஏற்பாடு செய்து தொழலாம் என்பதும் இந்த செய்தியிலிருந்து நமக்கு புரிகிறதா இல்லையா? ஆனா இன்று சமூகத்துல ஒரு சிலர் என்ன யோசிக்கிறாங்க, திடல்ல ஒரு ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டால் சுன்னத் வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அதை ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இது என்ன, பள்ளிவாசல்ல தானே தொழுகை நடத்தணும், இது என்ன திடல்ல தொழுகை நடத்துறாங்க? பெருநாள் திடலுக்கு மக்கள் ஒன்று குழுமினாலும் பெருநாள் திடல் தொழுகை என்பது இஸ்லாத்துல இல்ல, ரசூலா மஸ்ஜிது நபவில இடம் இல்லாததுனால தான் திடலுக்கு போக சொன்னாங்கன்ற மாதிரி சொந்த புத்தியில மனோ இச்சையாக வியாக்கியானங்களை சொல்லிக்கொண்டு நபி வழியை மறுக்கிறார்கள். இதே மாதிரி தான் ஜனாசா தொழுகையும் திடல்ல தொலை போனா பள்ளிவாசல்ல தான் தொழணும் என்று சொல்லி அடம் பிடித்து சொல்வார்கள். இதே நேரத்தில் குர்ஆன் ஹதீஸில் கொஞ்சம் தெளிவுள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட என்ன நினைக்கிறாங்க, பள்ளிவாசல்ல ஜனாசா தொழுகவே கூடாது, அது மார்க்கத்தில் பித்அத்தான காரியம் என்று நினைக்கிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தால் குர்ஆன் ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? சஹலிப்னு பைலாவுடைய ஜனாசாவும் பள்ளிவாசல்ல நடத்த தொழுகை நடத்தப்பட்டுச்சு. அதே போன்று சாதிபுனு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசா தொழுகையும் பள்ளிவாசல்ல தான் நடந்திருக்குது, நடத்தப்பட்டிருக்குது ஜனாசா தொழுகை. இதிலிருந்து பள்ளிவாசலிலும் ஜனாசா தொழுகை நடத்தலாம். மகாயித் என்று சொல்லக்கூடிய முசல்லாவிலே திடலிலே ஜனாசா தொழுகை நடத்துவதற்கும் மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குது என்று இந்த ரெண்டையும் நாங்கள் சுன்னாவில் அனுமதிக்கப்பட்ட காரியமாக சில ஜனாசாக்களை பள்ளிவாசல்களிலும் சில ஜனாசாக்களை திடலிலும் என்ற வகையில் நாங்கள் அமைத்துக் கொள்வதுதானே நபி வழிக்கு உட்பட்டது. இன்னும் சொல்ல போனால் வீட்டிலேயே ஜனாசா தொழலாமா இல்லையா? வீட்டுக்குள்ள ஒருவர் மரணித்து விட்டால் அந்த வீட்டிலேயே ஜனாசா தொழுகை ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் என்று இமாமத் செய்து தொழலாம் என்பதற்கு நேரடியாக ஒரு ஹதீஸு ஹாக்கிமில முதலாவது பாகத்தில் ஐநூத்தி பத்தொன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இது அபூ தல்ஹாவின் மகன் அப்துல்லா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அபூ தல்ஹா அவர்களுக்கு ஒரு குழந்தை இருந்தார், உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை. அவர் மரணித்த நேரத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாவுக்கு அந்த செய்தியை எத்தி வச்சு வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலேயே உமைருடைய ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள் என்று தெளிவாக வருகிறது. முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத் செய்கிறார்கள், பின்னாடி அபூ தல்ஹா அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பின்னாடி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ தல்ஹா அவர்களின் மனைவி பின்னே நின்றார்கள். இவர்களை தவிர வேறு யாருமே நிக்கல் என்ற அளவுக்கு செய்திகள் அறிவிக்கப்பட்டிருக்குதா இல்லையா? அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? வீட்டிலேயே ஒருத்தர் விரும்பினால் ஜனாசா தொழுகை நடத்தலாம். பெண்கள் ஒரு ஜனாசா தொழுகையில பங்கு பெறணும் என்று நினைத்தால், இப்ப மையவாடியிலேயோ பள்ளிவாசல்களையோ பெண்கள் வந்து கலந்து கொண்டு ஜனாசா தொழுகையில நடத்து கலந்து கொள்ற அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க இல்ல. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மாத்துல் மூமின்களும் நாங்க ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ளணும் என்று சாத் இப்னு அபி வக்காஸ் அவர்களுடைய ஜனாசாவை கேட்ட மாதிரி ஒரு குடும்பத்தாருடைய ஜனாசா ஏற்பட்டால் அந்த ஜனாசா தொழுகையை நாங்க வீட்டில் தொழுது உங்களுக்கு தருகிறோம் என்று கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா இல்லையா? தெளிவாக இருக்கிறது. இதையும் இந்த செய்தியிலிருந்து நாங்கள் வீட்டிலேயே தொழலாம் என்றா இப்ப பள்ளிவாசல்ல தொழ இயலாவா? தொழலாம் என்பது நேரடியாக விளங்குகிறது. அதே நேரத்தில் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல பிரத்யேகமாக ஜனாசா தொழுகை நடத்துவதற்கு பள்ளிவாசல்ல வளாகத்தில் தனியாக ஒரு இடத்தை அமைத்து வைத்திருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில, அன்னல் யஹூத ஜாஉ இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரஜுலின் மின்ஹும் வம்ராத்தின் ஜனயா. ஒருவர் வந்து ஒரு யஹூதி, அவர்கள ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்தவர்களை ரசூலுல்லாஹ்விடம் அழைத்து வருகிறார்கள். ஃப அமர பிஹிமா ஃப ருஜிமா கரீபம் மிம் மௌலிஇல் ஜனாயிசி இந்தல் மஸ்ஜிதி. அவங்க ரெண்டு பேரும் அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு கல்லறி தண்டனை நிறைவேற்றப்பட்டது. எங்க? மின் மௌலிஇல் ஜனாயிசி இந்தல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலிலே, பள்ளிவாசல் வளாகத்திலே. இந்த என்ற வார்த்தை வருது பள்ளிவாசல் அருகிலே, பள்ளிவாசல் வளாகத்திலே. மின் மௌலிஇல் ஜனாயிசி, ஜனாசாக்களை தொழுவிப்பதற்காக அமைத்து வைத்திருக்கக்கூடிய இடத்திலே கல்லறி தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தியை நாங்க தெளிவாக பார்க்கிறோம். அப்ப தனியா பிரத்யேகமா ஜனாசா தொழுகை நடத்துறதுக்கு பள்ளிவாசலுக்கு வெளியே ஒரு இடத்தையும் அமைத்து கொள்ள வேண்டும். அது ரசூலோட காலத்தில் அமைத்து அமைக்கப்பட்டு இருந்தது என்பதை விளங்குகிறோம். அதே போன்று புகாரில ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சாவது செய்தியில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅன் நஜ்ஜாசிய ஃபில் யௌமில்லதி மாத ஃபீ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாசி மன்னருடைய இறப்பு செய்தி, அந்த இறந்த அன்றே மக்களுக்கு அந்த செய்தியை அறிவித்தார்கள். ஹரஜ இலல் முசல்லா, ரசூல்லா முசல்லாவுக்கு சென்றார்கள், திடலுக்கு சென்றார்கள். வெட்ட வெளியில் தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி திடலுக்கு சென்றார்கள். ஃபஸஃஃப பிஹிம் வ கப்பர அர்பஅன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவகுக்க வைத்து நான்கு தடவை தக்பீர் சொல்லி அந்த ஜனாசா தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப மக்காயித் என்று சொல்லக்கூடிய, முசல்லா என்று சொல்லக்கூடிய வெட்ட வெளியில பள்ளிவாசல் வளாகத்துல, பள்ளிவாசல் வளாகத்துல பள்ளிவாசலோடு அருகாமையில ஒரு இடத்தை ஜனாசா தொழுகைக்காக பிரத்யேகமாக அமைத்துக் கொள்வது பெரும்பாலான நடைமுறையாக ரசூலோட காலத்துல இருந்திருக்குது. அதே நேரத்தில் பள்ளிவாசல்ல தொழுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ரசூலா தொழுது இருக்கிறாங்க, ஜனாசா தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. வீட்டில் தொழ நினைத்தாலும் வீட்டிலும் தொழுது கொள்ளலாம் என்பதற்கு மேலுள்ள ஹதீஸ் ஆதாரங்களிலிருந்து நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். எனவே ஜனாசா தொழுகை பள்ளிவாசல்ல நடத்தவே கூடாதென்று யார் சொன்னாலும் தவறு, திடல்ல நடத்தக்கூடாதென்று யார் சொன்னாலும் தவறு. இரண்டுக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல திடலையும் அரிதான சந்தர்ப்பங்கள்ல பள்ளிவாசலையும் பயன்படுத்திக் கொள்வதுதான் இந்த குர்ஆன் சுன்னால இருந்து நாங்கள் விளங்கக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையிலே மார்க்கத்துக்கு ஏற்ற சரியான முடிவாக இருப்பது என்பதை இந்த இடத்திலே அந்த சகோதரனின் கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.